இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுவரொட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சுவரொட்டி தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு சுவரொட்டி கிடைக்கவே இல்லை, இன்றைக்கி தான் கிடச்சிது. சுவரொட்டியை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிறோம். பாப்பா தான் அரிஞ்சிட்ருக்கா, பொறுமையாக கையை பார்த்து அரியுமா. நல்லா பீஸ் போட்டு எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடுசாக கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இங்கே இருக்குது. சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். சின்ன சுவரொட்டி தான், சின்னதாக தான் இருந்தது. எழுபது ரூபா போட்டுக்கிட்டாங்க சின்னதாக இருக்கிறதுனால. ஓகே, வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் இந்த வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக போடும். வெங்காயம்லாம் அரிஞ்சாச்சு. இனிமேல் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது இதுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ரொம்ப பெட்ரு. அதனால் நான் எப்போவுமே நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்குவேன். இதையும் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். நல்லெண்ணெய் வந்து நல்லா பொரியட்டும். நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். செவுரொட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். பீஸ் வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. சின்ன பீஸாக போட்டிருக்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. ஒவ்வொருத்தவங்க வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. சுட்டும் சாப்பிட்லாம், இதே மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி செஞ்சு சாப்பிட பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஓகே, வெங்காயமும் உப்பும் போட்டாச்சு. இதை நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நம்ம நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும், நல்லா முருவலாக. அதுக்கப்புறமா நம்ம செவரொட்டியை போட்டுக்கலாம். இதுக்கு நிறையலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. மிளகாத்தூளை காட்டத்துக்கு வேறு எதுவுமே போட தேவையில்லை. நான் போடுறது மட்டும் போட்டிங்கன்னா போதும். வெங்காயத்தை நல்லா நம்ம வந்து வணங்கிடலாம். நல்லா வணக்கிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் வணங்கும் போது உப்பும் நல்லா சேர்ந்து கரைஞ்சிரும். ஏன்னா உப்பும் வெங்காயத்தோடையே போட்டாச்சு. ஓகே, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த செவரொட்டியை போட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான் செவரொட்டி. இந்த செவரொட்டியை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இது கூட நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாமே வெங்காயத்தோட இந்த செவரொட்டி வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம போட்டுக்கிறோம். கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதையும் நல்லா நம்ம கிண்டிக்கலாம்.
நல்லா கிண்டிக்கலாம். எங்கள் பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ இதில் வந்து பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே நுணுக்கி எடுத்து வச்சுருவேன். மிளகு சீரகம் எல்லாமே தனித்தனியாக நுணுக்கி வச்சுருவேன். இது வந்து மிளகு பொடி. இந்த மிளகு பொடியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். காட்டத்துக்கு நம்ம வந்து மிளகு பொடி மட்டும்தான் போடுறோம், மற்ற வேறு எதுவுமே போடலை. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஓகே, நல்லா கிண்டி விடு பாப்பா, மிக்ஸ் பண்ணிவிடு. அந்த வெங்காயம் செவரொட்டி எல்லாத்தோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டோம்னா போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து வெந்ததுக்கு அப்புறம் தானே நம்ம எடுத்து வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் மறுபடியும் வேகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நல்லா வெந்து வணங்கி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சுவரொட்டி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, எடுத்துடலாம். எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானது நமக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஓகே, அவ்வளோதான், சுவரொட்டி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கிலீஷில் வந்து ஸ்ப்ளீனுன்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து கல்லீரல். சுவரொட்டி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சாப்பிட்டு பாரு பாப்பா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ம் ஓகே, சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு பாரு. ஓகே, பாப்பா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.